ஓம் சக்தி. வேதங்கள், பிராமணங்கள், ஆரண்யங்கள், உபநிடதங்கள் எழுதப்பட்ட காலத்திற்கு பிறகு சூத்திரங்கள் என்ற நூல்கள் எழுதப்பட்டன. சூத்திரம் என்றால் நூல், கயிறு என்று பொருள். ஒரு நூல் கயிற்றில் பல நிற மணிகளை கோற்று அணிவது போல் வேதங்கள், பிராமணங்கள், உபநிடதங்களில் சிதறி கிடக்கின்ற கருத்துக்களை சுருக்கமாகவும் எளிமையாகவும் தரவேண்டி சூத்திர நூல்கள் எழுதப்பட்டன. இச்சூத்திர நூல்கள் மூன்று வகைப்படும். ஸ்ரௌத சூத்திரம், கிரஹ்ய சூத்திரம், தர்ம சூத்திரம். ஸ்ரௌத சூத்திரம். ஸ்ருதி என்பது வேதங்களை குறிக்கும். ஸ்ருதிகளில் உள்ள வேள்விச் சடங்குகளை கூறும் நூல்கள் ஸ்ரௌத சூத்திரங்கள் எனப்படும். குருஹ்ய சூத்திரம். கிரகம் என்பது குடும்பத்தை குறிக்கும். ஒரு குடும்பத்தில் நடத்தப்பட வேண்டிய சடங்குகளின் வகைகள், அவற்றை நடத்தும் முறைகள், அவற்றிற்கான மந்திரங்கள் பற்றிய விவரங்களை கூறுவன கிரஹ்ய சூத்திரங்கள். தர்ம சூத்திரங்கள். தர்ம சூத்திரங்கள் பொதுவாக ஆச்சாரம், பிராயச்சித்தம் என்பன. இவை தவிர வரி விதிப்புகள், சொத்து உடைமை கொடுக்கல் வாங்கல், பாகப் பிரிவினை, தண்டனை விதிகள், உணவு முறைகள், பெண்களின் கடமைகள், திருமண முறைகள், பாவங்கள், அவற்றை போக்கிக் கொள்ள வேண்டி செய்யப்படும் பிராயச்சித்தங்கள் பற்றியெல்லாம் தர்ம சூத்திரங்களில் எழுதப்பட்டன. நால்வகை யுகங்களுக்கு தக்கவை. மனு தர்ம சாத்திரம் கிருதா யுகத்திற்கு தக்கது. கௌதம தர்ம சூத்திரம் திரேதா யுகத்திற்கு தக்கது. சங்கர லிகித சூத்திரம் துவாபரா யுகத்திற்கு உரியது. பராசர ஸ்மிருதி கலியுகத்திற்கு உரியது என்று கூறப்படுவது மரபு. எப்படி கடவுளுக்கு ஆரம்பம் கிடையாதோ அதுபோல ஆன்மாவிற்கும் ஆரம்பம் இல்லை என்று கூறுகிறது. ஆன்மா பரிணாம விதிப்படி அது ஒரு தன்மையிலிருந்து இன்னொரு தன்மைக்கு மாறும்போது அதன் தோற்றங்கள் அளவற்றதாக இருந்தன என்றும் இருக்கும். கடைசியில் அது பூரணத்தன்மை எய்தியதும் பிறகு ஒரு மாற்றமும் இருக்காது. ஓம் சக்தி. மெழுகும் கற்பூரமும். மெழுகும் கற்பூரமும் தன்னை அழித்து கொண்டு மற்றவர்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கின்றன. பிறர் தூற்றுதலை கண்டு அஞ்சக்கூடாது. அந்த தூற்றுதல் நாளடைவில் காளான்களைப் போல் அழிந்துவிடும். நாளைய உலகம் சக்தி உலகம். நாளைய உலகம் ஆன்மீக உலகம். சக்தி உலகம் கவர்ச்சியாக இருக்கும். இங்கு மேல்மருவத்தூரில் எம்மதமும் சம்மதம். நாளைய உலகம் ஆன்மீகவாதிகளின் உலகம். நாளைய உலகம் வெடிகுண்டு உலகமாகவும் அழிவு உலகமாகவும் மாறக்கூடும். அழிவிற்கு பிறகுதான் உலகம் ஆன்மீகத்தின் பக்கம் திரும்பும். நாளைய உலகத்தை எவனாலும் கட்டுப்படுத்த முடியாது.
எனக்கு வழிவகுக்கவோ ஆலயம் கட்டவோ உங்களால் முடியாது. என் இடமோ சுடுகாடு. அதனால் தான் வீட்டில் பிறப்பை வைத்தேன், வெளியில் இறப்பை வைத்தேன். அன்னையின் அருள்வாக்கு. ஆன்மா என்னும் பாத்திரத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். உங்கள் மனத்தில் எப்போதும் ஆன்மீக அலைகளே எழுந்தபடி இருக்க வேண்டும். வாழ்க்கை வசதி, பந்த பாசம், குழந்தைகள் என்கிற ஆசை அலைகளே தோன்றியபடி இருந்தால் ஆன்ம அலைகள் எடுபடுவது இல்லை. ஊருக்கு ஒரு ஆன்மீகவாதியும் வீட்டிற்கு ஒரு ஆன்மீகவாதியும் உருவானால் மட்டும் போதாது. எல்லோருமே ஆன்மீகவாதியாக மாறினால்தான் நாட்டில் அமைதி கிடைக்கும். இரண்டு மனங்களும் ஒன்றுபட்டால்தான் அமைதி கிடைக்கும். நாளைய உலகம் ஆன்மீக உலகம் என்று ஆரம்பத்திலிருந்தே சொல்லி வருகிறேன். அதற்கு ஏற்ற சூழ்நிலைகளையும் வளர்ச்சி பணிகளையும் நீங்கள் திட்டமிட்டு செய்ய வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Shakti.